Welcome to New Trendz Collection. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா just one fifty nighty collection தான் பார்க்க போகிறோம். ஒன் ஃபிஃப்டிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு mixed cotton material, material quality உங்களுக்கு சூப்பராக இருக்கும். சிங்கேஜ் ஆகுறது, அதே மாதிரி கலர் போகிறது, அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் வராது. ஃப்ரண்ட் பாக்கெட்டோட கொடுத்துருக்காங்க. த்ரீ பீஸ் எடுக்கும் போது உங்களுக்கு தமிழ்நாடு Free ஷிப்பிங், ஓகேங்களா? ஒன் சிங்கிள் பீஸ் எடுத்தீங்கன்னா, ஒன் ஆர் டூ பீஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஷிப்பிங் வரும். த்ரீ பீஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கூப்பன் கோட் அவைலபிள் இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். உங்களுக்கு கூப்பன் கோடு வந்து உங்களுக்கு நடுவில் சொல்லுவேன், ஓகேங்களா? அந்த கூப்பன் கோடை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணி அனுப்பும்போது பார்த்தீங்கன்னா த்ரீ பீஸ், அதாவது த்ரீ பீஸ் எடுத்திங்கன்னா உங்களுக்கு Tamil Nadu free shipping plus twenty rupees உங்களுக்கு ஆஃபர் இருக்குது. ஃபோர் தேர்ட்டிக்கு நீங்கள் த்ரீ பீஸ் தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஸ்டேட்டில் இருக்கவங்களும் three piece four thirty plus shipping extra வரும். தமிழ்நாட்டில் இருக்கவங்களுக்கு மட்டும் ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துட்ருக்கோம் ஃபோர் ஃபிஃப்டிக்கு. அதாவது நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு, ஓகேங்களா? சப்ஸ்கிரைபர்ஸ்க்கான ப்ரைஸ் தான் இதெல்லாம். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு அதில் வந்து கமெண்டில் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணி அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அது கூடவே நீங்கள் அனுப்பும்போது உங்களுக்கு டுவெண்ட்டி ருபீஸ் ஃபோர் தேர்ட்டிக்கு நீங்கள் தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங்கில் த்ரீ Nighties பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? எக்ஸலோட லென்த் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு fifty four and half inch இருக்கும். வித் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் சைடு உங்களுக்கு டுவெண்ட்டி த்ரீ அண்ட் ஆஃப், ரெண்டு சைடுங்கும் போது உங்களுக்கு ஃபார்ட்டி செவன் இன்ச்சஸில் வித் வந்துடும், ஓகேங்களா? எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. குரூப்பில் வந்து ஃபோட்டோஸ் அப்டேட் ஆகும். குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுங்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ப்ளூவில் இந்த மாதிரி உங்களுக்கு பிரிண்ட், ஒவ்வொரு பிரிண்ட்டுமே உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி மட்டும்தான் எக்ஸல் சைஸ். ஃப்ரண்ட்ல வந்து உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு பைப்பிங் லேஸ் மாதிரி கொடுத்து அதில் வந்து ஃப்ரண்ட் ஜிப் போர்டு கொடுத்துருப்பாங்க. ஃப்ரண்ட் பேக்கெட் வந்துடும். ஒரு ரெட் கலரில் ஃப்ரண்ட்ல வந்து உங்களுக்கு பேக்கெட் வந்துடும். இந்த மாதிரி பிரிண்ட் உங்களுக்கு நல்லா ஒரு ஃப்ளாரல் டிசைன்ஸ் தெரியுதுங்களா? ஃப்ளாரல் பிரிண்ட் மாதிரி வந்துடும். ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி மட்டும் தான். இந்த பிரிண்ட் போயிடும், அந்த மாதிரி எந்த கம்ப்ளைண்ட்டும் வராது உங்களுக்கு. இது எல்லாமே உங்களுக்கு ஃபேப்ரிக்லேயே வர பிரிண்ட் பாருங்க. இது எல்லாம் உங்களுக்கு ஃபேப்ரிக்லேயே வர பிரிண்ட்டு. ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி மட்டும்தான். ஒன் ஃபிஃப்டிலேருந்து ஒன் ஃபிஃப்டிக்கு நல்லா வர்த்தபுளாக இருக்கும் இந்த கலெக்ஷன்லாம். நெக்ஸ்ட் பாருங்க, அதுலேயே உங்களுக்கு நல்ல ஒரு டார்க் கிரே கலர். இது வந்து நல்ல ஒரு டார்க் கிரே கலர் பிரிண்ட் வந்து பாருங்க. உங்களுக்கு எல்லாமே க்ளோஸ்அப்பில் காமிச்சிட்டு இருக்கேன். ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி மட்டும்தான். இந்த மாதிரி உங்களுக்கு ஃப்ளாரல் டிசைன்ஸில் வந்துடும். பேக் சைடு வந்து பார்த்துக்கோங்க, சேம் டிசைனில் தான் உங்களுக்கு பேக் சைடும் வரும். நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான க்ரீன் கலர், ஓகேங்களா? க்ரீனில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரிண்ட் இந்த மாதிரி வந்துடும். இந்த மாதிரி ஒரு இக்கட் பிரிண்ட் மாதிரி கொடுத்து அதில் வந்து பாருங்கள் இந்த மாதிரி எம்போஸ்ட் பிரிண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க.
ஓகேங்களா? ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி மட்டும்தான். பேக் சைட் பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி இருக்கும். பேக் சைடு வந்து ஒரு சின்ன ரவுண்ட் நெக் கொடுத்துருக்காங்க. ஒன் ஃபிஃப்டி மட்டும்தான். நெக்ஸ்ட் பாருங்க, இந்த மாதிரி உங்களுக்கு ஃப்ரண்ட்ல வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ரீல் மாதிரி வந்துடும். ஃப்ரீல் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டிச் கொடுத்துருப்பாங்க. ஃப்ரீல் நெக் கேட்குறவங்களுக்கும் அவைலபிள் இருக்கு. பாருங்க, இந்த மாதிரி ஃப்ரீல் நெக்கோடு வந்துடும். இதில் பைப்பிங் வராது, உங்களுக்கு ஃப்ரண்ட் ஜிப்போடு வந்துடும். ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி மட்டும்தான். எக்ஸல் சைஸ் பாருங்க, இந்த மாதிரி டபுள் ஃப்ரில், அதாவது இங்கே ஒன்று இங்கே ஒன்று ரெண்டு ஃப்ரில் கொடுத்துருப்பாங்க. ரெண்டு ஃப்ரிலுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டிச்சஸில் தான் வந்துடும். பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக உங்களுக்கு பா நெக் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க, பா நெக் வந்துடும். ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி மட்டும்தான். உங்களுக்கு எக்ஸல் சைஸில் மட்டும் இந்த டிசைன்ஸ்லாம் அவைலபிள் இருக்குது. பாருங்க, அதே ஃப்ரில் நெக்கில் உங்களுக்கு இந்த கலர்ஸும் அவைலபிள் இருக்குது. ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி மட்டும்தான். த்ரீ பீஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ்நாடு Free Shipping. ஸோ இதிலே நீங்கள் த்ரீ பீஸ் எடுக்கணும்னு இல்லை, மிக்ஸ் பண்ணி கூட த்ரீ பீஸ் எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா குர்த்தி கலெக்ஷன்லேருந்து அதே மாதிரி ஒன் ஃபிஃப்டி ஒன் ஃபிஃப்டிலே உங்களுக்கு எலாஸ்டிக் நெக்கும் நான் காமிச்சிருக்கேன். அதுலேயும் நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். One double nine collection, two double nine, அதே மாதிரி குர்த்திஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி ஃபைவ்லேருந்து கலெக்ஷன் அப்டேட் பண்ணியிருக்கேன். அதையும் நீங்கள் மிக்ஸ் பண்ணி கூட இந்த Nighties கூட மினிமம் த்ரீ பீஸ் எடுத்திங்கன்னா உங்களுக்கு தமிழ்நாடு Free Shipping. ஸோ நீங்கள் இந்த ப்ரைஸ்க்கு வாங்கணுன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்ததும் சேர்த்து அனுப்பணும். ஓகேங்களா? அது மட்டும் தான், நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு மட்டும்தான் இந்த ப்ரைஸ் கொடுத்துட்ருக்கோம். ஃப்ரண்ட் ஃப்ரில் நெக்கில் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் பேக்கெட் வராது, உங்களுக்கு இது மாதிரி பிளைனாக தான் இருக்கும். ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி மட்டும்தான். நெக்ஸ்ட் பாருங்கள், ஒரு போட் நெக், நல்ல ஒரு க்ரீன் கலரில் போட் நெக் பாருங்க. அதில் வந்து ஒயிட் அண்ட் க்ரீனில் உங்களுக்கு இந்த மாதிரி பைப்பிங் கொடுத்துருக்காங்க. எக்ஸல் சைஸ். இந்த போட் நெக்கோட மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா லென்த் வந்து உங்களுக்கு ஃபிஃப்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த் வந்துடும். வித் வித் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி டூ இன்ச்சஸ் இருக்குது. ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நாட் உங்களுக்கு வந்துடும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் பேக்கெட் வராது, இதில் வந்து பேக்கெட் வராது. ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி மட்டும்தான். இந்த மாதிரி உங்களுக்கு ஃப்ளாரல் டிசைன்ஸில் வந்துடும். நல்ல ஒரு க்ரீன் கலர். ஸோ எது வேணுமோ மிக்ஸ் பண்ணியும் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எது வேணுமோ நீங்கள் WhatsAp பண்ணுங்கள், WhatsAp பண்ணி புக்கிங் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்கள், இந்த கலரில் உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ளாரல் டிசைன். இப்போ காமிச்சிட்டு இருக்க போட் நெக்கோட லென்த் அண்ட் வித் சொல்லியிருக்கேன். ஸோ கரெக்டாக ஸ்கிப் பண்ணாமல் நோட் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஓகேனா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி மட்டும்தான். இல்லை இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு ஜிப்லேயும் காமிச்சிருக்கேன். ஸோ இது போட் நெக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலர் எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி மட்டும்தான். இதே கலரில் உங்களுக்கு X L and double X L available இருக்குது. இதோட லென்த் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு fifty four and half length வந்துடும். வித் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்ட்டி செவன் இன்ச்சஸ் வித் வரும். ஓகேங்களா? டபுள் எக்ஸ்எலோட லென்த் அண்ட் வித்துன்னு சொல்லிடுறேன். ஓகேன்னா ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. கூப்பன் கோடு என்னன்னு பார்த்தீங்கன்னா சூப்பர் டுவெண்ட்டி அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ணும். ஓகேங்களா? சென்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ருபீஸ் டிஸ்கவுண்ட் இருக்குது. ஓகேங்களா? சூப்பர் டுவெண்ட்டின்னு கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணி அனுப்புகிறவங்களுக்கு டுவெண்ட்டி ருபீஸ், அதாவது ஃபோர் தேர்ட்டிக்கு த்ரீ பீஸ் தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். அதர் ஸ்டேட் கஸ்டமரும் ஃபோர் தேர்ட்டிக்கு த்ரீ பீஸ் எடுத்துக்கலாம். ப்ளஸ் உங்களுக்கு ஷிப்பிங் சார்ஜ் வரும். ஹாஃப் ஷிப்பிங் சார்ஜ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? So one or two piece வாங்குறவங்களுக்கு இந்த ஆஃபர் கிடையாது. ஸோ கரெக்டாக நோட் பண்ணிவிட்டு ஆர்டர் பண்ணிக்கோங்க, கூப்பன் யூஸ் பண்ணிக்கோங்க. எக்ஸலோட லென்த் அண்ட் வித் சொல்லிட்டேன். அதே மாதிரி டபுள் எக்ஸலோட லென்த் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டி ஃபைவ் இன்ச்சஸ் லென்த் வந்துடும். வித் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டி இன்ச். ஓகேங்களா? ஒன் சைடு உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் இருக்கும், ரெண்டு சைடுங்கும் போது உங்களுக்கு ஃபிஃப்டி இன்ச்சு வித் வந்துடும். Just one fifty. X L and double X L available இருக்குது. இதில் டபுள் எக்ஸ்எல்லையும் உங்களுக்கு என்னென்ன கலர்ஸ் அவைலபிள் இருக்குன்னு காமிச்சிடுறேன். எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பும் போது சைஸ் மென்ஷன் பண்ணி அனுப்புங்க. இந்த சைஸ் அவைலபிளான்னு கேளுங்க. அவைலபிலிட்டி செக் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Minimum three piece, one or two piece எடுத்திங்கன்னா கண்டிப்பாக ஷிப்பிங் எக்ஸ்ட்ரா வரும். அதே மாதிரி த்ரீ பீஸ் எடுத்தாலும் அதர் ஸ்டேட்ஸ்க்கு உங்களுக்கு ஷிப்பிங் இருக்கும். ஹாஃப் ஷிப்பிங் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இது வந்து நல்ல ஒரு green colour, just one fifty மட்டும்தான். Double X L size. ஒவ்வொரு பிரிண்ட்டுமே உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், கலர்ஸுமே உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு ஜிப் வந்துடும், உங்களுக்கு பேக்கெட் வந்துடும். சிங்கிள் ஸ்டிச் மட்டும்தான் கொடுத்துருப்பாங்க. Double X L size just one fifty மட்டும்தான். ப்ளூ கலர் எல்லாமே ஓப்பன் வியூ காமிச்சிட்ருக்கேன். எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. பிரிண்ட் பாருங்கள், இந்த மாதிரி பிரிண்ட் வந்துடும். Just one fifty. Three piece எடுக்கும் போது தமிழ்நாடு Free ஷிப்பிங். ஷாப் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் வந்தீங்கன்னா அங்கேருந்து ஒரு டென் கிலோமீட்டர்ஸ் மங்களம் மங்களம் இறங்குனீங்கன்னா பல்லடம் ரோட்டில் ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே நம்ம ஷாப் லொக்கேட்டு லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ நேரில் வந்து கூட நீங்கள் ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டிக்கு சிங்கிள் பீஸ் கூட வாங்கிட்டு போயிடலாம். ஓகேங்களா? சூப்பரான காஃபி ப்ரௌனில் இந்த மாதிரி ஃப்ளாரல் டிசைன்ஸ் பாருங்கள். ஃப்ளாரல் பிரிண்ட் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு WhatsAp பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் எயிட்டி ருபீஸில் ஹிஜாப்ஸ் ஸ்டோல் தானே, நல்லா காட்டன் இண்டோ காட்டன் ஷால்லாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் எயிட்டி ருபீஸ்லேருந்து அவைலபிள் இருக்குது. ஓகேங்களா? அடுத்தடுத்த வீடியோவிலும் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். அந்த கலெக்ஷன்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், நல்ல ஒரு ப்ளூ கலர். இதெல்லாம் இப்போ காமிச்சிட்டு இருக்க கலெக்ஷன் எல்லாமே உங்களுக்கு டபுள் எக்ஸ்எல் சைஸ். ஓகேங்களா? டபுள் எக்ஸ்எல்ல பாருங்கள், இந்த மாதிரி பிரிண்ட்டும் அவைலபிள் இருக்குது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு WhatsAp பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்ல ஒரு க்ரீன் கலரில் ஃப்ளாரல் டிசைன் பாருங்கள். இதுலேயே நம்ம ஒரு காஃபி ப்ரௌன் பார்த்தோம், அதுலேயே வந்து நல்ல ஒரு green colour double X L size. Price வந்து ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி மட்டும்தான். பீஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ்நாடு மட்டும் Free ஷிப்பிங். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.